Kanyakumari Bagavathi Amman கோயிலில் வந்து வைகாசி விசாகம் திருவிழா நடக்குது. தேரோட்டம், தெப்ப திருவிழாலையும் ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாருமே கலந்துக்கிட்டோம். ஆனால் அதில் நடந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப நெருடலான ஒரு விஷயமா இருந்துச்சு. பார்க்க முடிஞ்சது என்ன அப்படின்னா, பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து தெப்பத்துக்கு வரக்கூடிய கால்வாயை தூர்வாரி அதிலிருந்து வர்ற தண்ணியை எடுத்து டேங்கர் லாரிகள் மூலமாக அந்த குளத்தை வந்து ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தெப்ப திருவிழா அப்படிங்கிறது இந்த கோயில் குளத்தை மையப்படுத்தி நடக்கிற ஒரு நிகழ்வு. இந்த பகவதி அம்மன் கோயில் தெப்ப திருவிழாவும் 14 வருடங்களுக்கு அப்புறம் இந்த வருடம் தான் நடந்திருக்குது. ஏன் இந்த 14 வருடம் இந்த தெப்ப திருவிழா நடக்கலை? அதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் என்ன? அதே வேளையில் இந்த தெப்பத்துக்கு நிரப்பக்கூடிய தண்ணி கூட இயற்கையான முறையில் அந்த சேனலில் வந்து நிரம்பலை. டேங்கர் லாரிகள் மூலமாக தான் அந்த குளத்தை நிரப்ப வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதுக்கு பின்னாடி இருந்த அரசியலும் என்ன? கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த நிலப்பரப்பில் இருக்கிற சேனல் எல்லாமே வந்து தோவாளை சேனல் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுறது. அது தோவாளை சேனல் செண்பகராமன்புதூர் ஏரியாக்களில் இருக்கிற விவசாய படுகை, அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து கடைசியாக குமரசால் குளத்திலிருந்து இந்த தெப்ப குளத்துக்கு வரக்கூடிய சேனல் வந்து பாபநாசம் கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்டையர் நீர்வழி தடங்களை முறையான விதத்தில் பராமரித்து வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த தெப்பக்குளம் இயற்கையான முறையில் நிரப்பப்பட்டிருக்கும். Who is responsible for what அப்படிங்கிற கேள்வி அந்த இடத்துல வருது. இந்த என்டையர் தோவாளை சேனல்ல இருந்து தெப்பக்குளத்துக்கு வர்ற கால்வாய் பாபநாசம் கால்வாய் வரைக்கும் நம்மளுடைய நீர்வளத்துறைக்கு அடியில் இருக்குது, WRD. அதே வேளையில் குறிப்பிட்ட பகவதி அம்மன் கோயில் குளத்துடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஹிந்து அறநிலையத்துறை HRNC கடியில் வருது. இந்த வருடம் நம்மளுடைய மாவட்டத்தில் வந்து மழை நீருக்கு எந்த பஞ்சமும் இல்லை, நல்லாவே மழை பெஞ்சிச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு நிகழ்வு வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு ஏன் இந்த ரெண்டு துறைகளும் ஒருங்கிணைஞ்சு இந்த கால்வாய்களை தூர்வாரி தெப்பத்துக்கு தண்ணி கொண்டு வரல? அப்படி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸும் இணைந்து செயல்படாமல் இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய தொகுதியுடைய எம்எல்ஏ ஏன் இதுக்கு உரிய நடவடிக்கையை முறையான நேரத்தில் எடுத்து அதுக்கான வேலைகளை அவர் பண்ணலை? WRD department இந்த மாசத்துடைய ஒர்க் ஆர்டரில் இந்த பாபநாசம் கால்வாய் தூர்வாரக்கூடிய ஒர்க் ஆர்டரே இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ எம்எல்ஏக்கு இது தெரியாதா? அப்படி அவங்களுக்கு பட்ஜெட் அலோகேட் பண்ணப்படாத டைமில் ஏன் அவருடைய டெபாசிட் ஃபண்ட் ஆகிய எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து ஏன் அவர் அதை ஒதுக்கலை? அரசு துறையும் HRNCயுமே வந்து எந்த முன்னெடுப்பும் எடுக்காத பட்சத்தில் நம்மளுடைய பக்தர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து இந்த தூர்வாரும் பணி இப்படி 10 நாளாக அந்த இடத்துல வந்து வேலைகள் வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிற வேலையில் அவங்க தண்ணியும் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. 1, 2வது படிகள் நிரம்பிக்கிட்டு இருக்கிற டைமில் கரெக்டாக அந்த தெப்ப திருவிழாவுக்கு முந்தின இரவு நீங்கள் வந்து குமரசால் குளத்துடைய தண்ணியை வந்து நீங்கள் அடைக்கிறீங்க. ஏன் அடைக்கிறீங்க? திமுக அரசும் பண்ணலை, அதிமுக எம்எல்ஏவும் பண்ணலை. அட்லீஸ்ட் பக்தர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த முயற்சியையாவது நீங்கள் வந்து தடை பண்ணாமல் இருந்திருக்கலாமே. தமிழர் மெய்யியலில் வந்து இயற்கை, நீர்வழி தடங்கள், மரங்கள், மலைகள் எல்லாமே ஒரு உள்ளடக்கிய ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம். அது ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு இறை வழிபாடும் ஒரு முறை அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் இப்போ நம்மளை ஆண்டுட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு வந்து இதெல்லாமே நாம இப்படி பார்க்குற மாதிரி அவங்க பார்க்கல. இதனால நமக்கு என்ன லாபம், இதில் எனக்கு என்ன அரசியல் பெனிஃபிட் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அதனால தான் இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களால் முன்னெடுக்கவே முடியல. அதை நம்மளுடைய மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆட்சியாளர்களை மட்டும் குற்றம் சொல்லி பயன் இல்லை, நம்மளுடைய மக்களும் வந்து ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸாக இருக்கணும். ஓட்டு மட்டும் போடுறது தான் நம்மளுடைய அரசியல் அப்படிங்கிறது மட்டும் பார்க்காம இந்த இயற்கையும் வளங்களையும் காப்பாற்றுறதும் நம்மளுடைய கடமை அப்படின்னு யோசிக்கணும். நீர்வழி தடங்கள் எல்லாமே குப்பை தொட்டிகள் இல்லை அப்படிங்கிறதும் நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும்.